ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புக்குரிய அண்ணன்கள் அனைவருக்கும் எங்களுடைய கிறிஸ்துவ புதுவாழ்வு சபை மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான அண்ணன் ஒயின்ஸ்லி டைசன் அண்ணன் அவர்களுக்கும், குமார் அண்ணன் அவர்களுக்கும், ராஜா சிங் அண்ணன் அவர்களுக்கும், சுசில் செல்ல அண்ணன் அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் நன்றியை முதலாவது தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய புதுவாழ்வு சபைக்கு அருமையான அண்ணன் அலெக்சாண்டர் அண்ணன், அருமையான சகோதரர் முரளி பிரதர் அவங்களும் இந்த பகுதியில் ஊழியத்தை செய்து வரார்கள். நீங்கள் அவர்கள் மூலமாக எங்களுக்கு கொடுத்த இந்த சேருக்கான காணிக்கைகள் எங்களிடத்தில் கொடுக்கப்பட்டு நாங்கள் சேர் வாங்கி இன்றைக்கு சபையில வைத்து உங்களுக்காக ஜெபித்து இந்த சேரை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்க போகிறோம். வாங்கி கொடுத்த உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் நன்றியையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சமயம் கிடைத்தால் ஒரு நாள் எங்களுடைய சபைக்கு நீங்கள் வாருங்கள். சேலம் பிச்சைப்பாளையத்தில் எங்களுடைய சபை இருக்கிறது. சகோதரர் முரளி அவர் எங்களுடைய சபையில தான் இருந்து சுவிசேஷ ஊழியத்தை சுவிசேஷகராக ஊழியம் செய்து வருகிறார். அருமையான அண்ணன் அலெக்சாண்டர் அண்ணனும் இந்த பகுதியிலே சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். ஆகவே இவர்கள் உங்கள் மூலமாக எங்களுக்கு அதிக நன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். மீண்டும் இந்த சேர் வாங்கி கொடுத்த உங்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்கள் வேலைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம், ஜெபிப்போம். பிதாவே, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இரக்கமுள்ள கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான அண்ணன்கள் உம்முடைய ஆலயத்தின் மேல கரிசனை வைத்து உம்மை நேசித்து உம்முடைய ஆலயத்திற்காக வாங்கி கொடுத்த இந்த சேருக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சேர் அவங்க வாங்கி கொடுத்ததுனால அவங்க குடும்பத்தார் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவங்க கைக்கு செய்கிற வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சங்கீதம் 128:1-2 சொன்ன வசனத்தின்படி, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் கையின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொன்ன வசனத்தை சொல்லி ஆண்டவரே, இந்த சேர் வாங்கி கொடுத்த அருமையான அண்ணன்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இது உம்முடைய ஊழியத்துக்கு சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த சேரை நாங்கள் ஆண்டவரே ஆசீர்வதித்து இந்த சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை வாங்கி கொடுத்த அருமையான அண்ணன்கள் குயின்ஸ்லாந்து டைசன் அண்ணனுக்கும், குமார் அண்ணனுக்கும், ராஜாசிங் அண்ணனுக்கும், சுசி செல்லா அண்ணனுக்கும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியை தெரிவிக்கிறோம். உங்க குடும்பத்திற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே அவங்களை ஆசீர்வதித்ததற்காக கோடாகோடி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே. ஆமென், ஆமென்.